வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. ஆல்ரெடி தமிழ்லே பார்த்திருப்பீங்க இது என்ன மாதிரியான வீடியோன்னு சொல்லி. நல்லா மாங்கு மாங்குன்னு மல்லு கட்டிட்டு மத்த நாட்டை சாப்பிடுற ஒரு மண்டக்கோளாறான மதிய உணவுகளை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதை மதிய உணவுகள் சொல்றது பதிலா ஒரு மட்டமான உணவு சொல்லலாம். சோ வீடியோவை கடைசி வரையும் பாருங்க. வீடியோவோட எண்டில் ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு. அதனால வளவலன்னு பேசாம வீடியோக்குள்ள போறேன். போலாமா?
சரி வாங்க போய் தான் பாப்போம். கண்டிப்பா போகணும் தம்பி.
நம்ம லிஸ்ட்ல அஞ்சாவதா பார்க்க போற அந்த மண்ட கோளாறான மதிய உணவு என்னதுன்னா ஹேக்கர். நம்ம ஊர்ல நார்மலா தயிரை புளிக்க வச்சு சாப்பிடுவோம். ஆனா ஐஸ்லாந்துல பாத்தீங்கன்னா இந்த சுறா மீனை புளிக்க வச்சு சாப்பிடுறாங்க. என்ன ப்ரோ சொல்ற, சுறா மீனை புளிக்க வச்சு சாப்பிடுறாங்களா? ஏன் ப்ரோ அதை அப்படியே சமைச்சு சாப்பிட வேண்டியதானே, எதுக்கு புளிக்க வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சாதாரண சுறா மீன் இல்ல, ஸ்லீப்பர் சுறா மீன் ஒரு மீன். சோ அதுல பாத்தீங்களா இந்த யூரியா ட்ரைமெத்திலமைன் ஆக்சைடு அதிகமா இருக்குது. அது நம்ம உடம்புக்கு ரொம்பவும் கேடு விளைவிக்கும். எந்த அளவுக்குன்னா அது ஒரு விஷத்தன்மை உடையது. சோ அந்த விஷத்தை முறிக்க அந்த மீனை மண்ணுக்குள்ள சில பல வாரங்கள் புதைச்சு வச்சு, சோ அதுக்கப்புறம் அந்த மீனை எடுத்து தோலை உரிச்சு உப்பெல்லாம் தடவி நல்லா உப்பு கண்ட மாதிரி தொங்க விட்டுருவாங்க. இந்த நிலையில் தான் அந்த மீன் புளிக்க ஆரம்பிக்குது. எப்படின்னா அந்த மீன்ல இருக்கிற யூரியா வந்து அமோனியாவா மாறுது. சோ இதனால அந்த மீனும் மனிதர்கள் சாப்பிடுறதுக்கு ஏற்ற மாதிரி மாறுது. என்னதான் இது சாப்பிடுறதுக்கு ஏத்த மாதிரி மாறினாலும் அது பக்கத்துல போக முடியாது. அடிக்கிற கப்புக்கு சும்மா 10 கிலோமீட்டர் தாண்டி அங்கிட்டு போய் நிற்போம். ஆனா அந்த கப்பையும் பொறுத்துக்கிட்டு கூட இந்த ஐஸ்லாந்து மக்கள் இதை சாப்பிட்டுக்கிட்டு வராங்க. ஆக மொத்தம் இந்த பொரிச்ச மீனை அதிகமா வாங்கி சாப்பிட்டதை பார்த்திருக்கேன். ஆனா இப்பதான் புளிச்ச மீனை வாங்கி சாப்பிடறத பாக்குறேன். அடுத்து நம்ம லிஸ்ட்ல நாலாவதா இருக்கிற அந்த மண்ட கோளாறான உணவு என்னதுன்னா ஃபுகு. இது வந்து ஒரு ஜாப்பனீஸ் டிஷ். இது எதை வச்சு பண்றாங்கன்னா இந்த கடலை பார்த்திருப்போம், பஃபர் ஃபிஷ்னு சொல்லி ஒரு ஃபிஷ் இருக்கும், பாக்குறதுக்கே பந்து மாதிரி இருக்கும். அதுல செய்யற டிஷ் தான் இந்த ஃபுகு. கடலுக்குள்ள பாத்தீங்கன்னா அது நார்மலா தான் இருக்கும். ஆனா அதை கையில எடுத்தோம்னா அதை தற்காத்து கொள்றதுக்காக அது பந்து மாதிரி மாறும். அந்த மீன் தான். சரி, இது ஒரு மீன் தானே, இதை சாப்பிட்டா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். இதுக்குள்ளேயும் டெட்ரோடாக்சின் அப்படிங்கிற ஒரு கொடிய நியூரோடாக்சின் இருக்கு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இதுவும் ஒரு விஷத்தன்மை உள்ள ஒரு மீன் தான். சரி, அப்புறம் எதுக்கு அதை தின்னுக்கிட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஜப்பான்ல இருக்கிற ஒரு பாரம்பரியம். இந்த மீனை சாதாரணமான ஆளு டப்புன்னு சமைச்சிட முடியாது. ஏன்னா அதோட விஷத்தன்மை கல்லீரல், கருப்பை, குடல்கள் அதிகமா இருக்கும். அதை ஆப்டிக்கலா ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு அப்பாட்டக்கரான டாக்டரால மட்டும்தான் இதை சமைக்க முடியும். அதாவது சமையலை கை தேர்ந்த ஒரு செஃப்னால மட்டும்தான் இந்த மீனை அழகா சமைச்சு கொடுக்க முடியும். சோ நம்ம ஒரு ஆர்வத்துல இதை வாங்கி குண்டக்க மண்டக்க சமைச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளவுதான், மறுநாள் நம்ம. அடுத்து நம்ம லிஸ்ட்ல மூணாவதா இருக்கிற அந்த மண்டக்கோளாறான உணவு என்னதுன்னா விட்செட்டி கிரப்ஸ். எது கரிச்சட்டியா? கரிச்சட்டி இல்லைங்க, இது வந்து விட்செட்டி கிரப்ஸ், அதாவது ஒரு வகையான புழுக்கள். இந்த மேட்டரை நீங்க அடிக்கடி டிஸ்கவரி சேனல்ல பார்த்திருப்பீங்க. நான் தான் பேர் கிரில்ஸ், நான் இந்த காட்டிலிருந்து எப்படி தப்பிப்பது என்று உங்களுக்கு கூற போகிறேன் அப்படின்னு சொல்லுவாப்புல. அவர் தான் ஒரு புழுவை கடிச்சு சாப்பிடுற வீடியோவை நம்ம அதிகபட்சம் பார்த்திருப்போம். அதுதான் இந்த விட்செட்டி கிரப்ஸ். இந்த டிஷ் எங்க அதிகமா செய்யறாங்கன்னா ஆஸ்திரேலியால தான் செய்யறாங்க. அதுவும் ஆஸ்திரேலியாவோட பழங்குடி மக்கள்கிட்ட இருந்து தான் இந்த டிஷ் வந்திருக்கு. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான எண்டாக்சிலா லோகோமோக்லா அப்படிங்கிற ஒரு வகையான அந்து பூச்சிகளை ஒவ்வொரு மரத்துல இருந்தும் கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்து அதை நம்ம வறுவல் செஞ்சு சாப்பிடுற மாதிரி இவங்களும் வறுத்து சாப்பிடுறாங்க.
இதை சாப்பிட்றவங்களுக்கு இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கேட்டோம்னா, இது ஒரு முட்டை மாதிரி இருக்கு, ஒரு பழத்தோட கொட்டை மாதிரி இருக்குன்னு அவங்களே சொல்றாங்க. ஆனா அது என்ன கொட்டைன்னு எனக்கு தெரியல. அது மாதிரி இந்த புழுவை நார்மலாவும் வறுத்து சாப்பிட்றாங்க. ஒரு சில பேர் வந்து நிலக்கரியை மேல போட்டும் வறுத்து சாப்பிட்றாங்க. எதுக்காக கேட்டா அந்த புழு வந்து ரொம்பவும் மொறுமொறுன்னு வருமா, ஸோ அதுக்காக அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல எந்த வகையான நியூட்ரிஷன் இருக்குன்னு சொல்லி நானும் சர்ச் பண்ணி பார்த்தேன், எனக்கு பெருசா தெரியல. ஆனா எனக்கு சிக்குனது என்னமோ இதுல அதிக அளவு புரோட்டீன்ஸ் இருக்கு. ஸோ அதனால தான் பழங்குடியின மக்கள் வந்து இதை அதிகமாக சாப்பிட்டாங்கன்னு சொல்லி ஒரு டேட்டா இருக்கு. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க ஏதாவது மரத்துல இந்த புழுவை பார்த்தீங்கன்னா அதை எடுத்து கடிச்சு சாப்பிட்டு உங்க புரோட்டீனை நீங்க ஏத்திக்கோங்க. அடுத்து நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவதா பார்க்க போற அந்த மண்டக்கோளாறான உணவு என்னதுன்னா எஸ்கமோல்ஸ். ஒன்னும் புரியல, எனக்கும் புரியல, பேரு மட்டும் இல்ல டிஷ்ஷும் புரியாது. இந்த எஸ்கமோல்ஸுக்கு எறும்பு கேவியர்னு சொல்லி இன்னொரு பேரும் இருக்கு. இது எங்க ஃபேமஸ்னா மெக்சிகோல ரொம்ப ஃபேமஸான டிஷ். முக்கியமா இந்த லியோ மெட்டபம், அபிலக்குட்டம் மற்றும் எல் ஆக்சிடென்டல் வார் இனத்துல லக்டுவோசம் ஹிஸ்பானிக் காலத்துக்கு முந்தைய காலத்துல இருந்தே இந்த மெக்சிகன் உணவெல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இதனால தான் நானும் சொல்றேன் இந்த டிஷ் பேரும் புரியாது டிஷ்ஷும் புரியாதுன்னு சொல்லி. இருந்தாலும் உங்களுக்கு புரிய வைக்கிறேன், இந்த டிஷ் வேற ஒண்ணும் இல்லைங்க, எறும்போட முட்டையை சமைச்சு சாப்பிடுறாங்க, அவ்வளவுதான். என்ன ப்ரோ சொல்ற, எறும்பு முட்டை போடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பின்ன என்ன, இல்ல முட்டை போடாம வேற என்ன போடுன்னு கேக்குறேன். அப்படி எடுத்த முட்டையை பூண்டு மற்றும் வெண்ணெயை வச்சு நல்லா வறுத்து சாப்பிட்டுருக்காங்க அந்த காலத்துல. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்ல இதை ஆட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ரொம்பவும் ஆடம்பரமான ஒரு டிஷ்ஷாவும் மாறிடுச்சு இது மெக்சிகோல. இதுல இருந்து இப்பதான் எனக்கு ஒண்ணு புரியுது. எங்க ஆயா அப்பவே சொல்லுச்சு, இந்த எறும்பை சாப்பிடுறா கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு. நான் தான் கேட்கல. சரி, அடுத்து நம்ம லிஸ்ட்ல ஒன்னாவதா இருக்கிற அந்த மண்டை கோளாறான உணவு என்னதுன்னா டூனா ஐபால்ஸ். இதுவும் ஒரு ஜாப்பனீஸ் டிஷ் தான். ஆனா இந்த இடத்துல அந்த மண்டை கோளாறான மேட்டர் என்னதுன்னா டூனாங்கிற மீனோட கண்ணை பிதுக்கி சமைக்கிறாங்க. அதுவும் சும்மா கேட்டீங்கன்னா அந்த கண்ணுல வந்து சோயா சாஸ், சுகர், அஜினோமோட்டோ கூட அவங்களுக்கு தேவையான எல்லா மசாலாவும் கண்ட மேனிக்கு போட்டு நல்லா கலந்து சாப்பிடுறாங்க. இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும்னா ஒரு ஆக்டோபஸ் இல்லைன்னா ஒரு இறால சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லி இதை சாப்பிட்டவங்க சொல்றாங்க. இதை ஏன் அவங்க இப்படி சாப்பிடுறாங்கன்னா இது அவங்க பாரம்பரியமும் கூட. ஆனா இது வரைக்கும் பார்த்ததுலே இதுதான் கொஞ்சம் ஹெல்தியானது நான் சொல்லுவேன். ஏன்னா இதுல DHA அதிகமா இருக்கு, அது நம்ம மூளைக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம இது ரொம்ப ரேட்டு கம்மியா, அதனால ஒரு சீப்பஸ்ட் பிரைஸ்ல ஒரு ஹையஸ்ட் புரோட்டீனான டிஷ்ஷும் இதுதான். சோ இவ்வளவுதான் இந்த மண்டை கோளாறான மதிய உணவுகள். என்னது அவ்வளவுதானா, என்ன ப்ரோ எனக்கு இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல பார்ட் 2 அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நானே இந்த மண்டை கோளாறான மதிய உணவோட சீக்குவலை ரெடி பண்ணி போடுறேன். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்டை நீங்க உடனே பார்க்கணும்னா நம்ம சேனலோட மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோவை நீங்க உடனுக்குடனே பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு அப்படி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. நானும் போயிட்டு வரேன்.
வரட்டா மாமே?